நீ நல்லா தானே இருந்த, நீ எப்படி மாறின நீ?
உன்ன பொண்ணா மாத்திட்டாங்க.
ஐயோ,
நீனா வந்து பொண்ணா மாத்திட்ட.
என்ன கூத்தாண்டு கோயிலுக்கு போறியா இல்லையா?
என்ன அந்த மாதிரி தான் ஆகி விட்டாங்க நாதாரு. நான் போய் போயிருப்பேன், மேலே பிடிச்சி வச்சு வச்சா மண்டை மேலே அடி வச்சா அந்த மாத்திட்டாமா அந்த மாதிரி.
நீ என்னடா செய்த அவரு?
நான் என்ன பண்ண, மண்டை மேலே பலர் பலர் வச்சேன்.
பாவி, அப்படிப்பட்ட சாமி அடிக்கலாமாடா? அது எவ்வளவு மாபெரும் தவறு.
உன்ன பொண்ணா மாத்தினான். என்ன ஆணில் இல்லாத பெண்ணில் இல்லாத அரவாணியா போகணும் கூத்துட்டாமா சாப்பிட்டு.
ஐயோ, டேய்,
நான் ரெண்டாங்க மாறிட்டேன்.
என்ன அலங்கோலம் இது?
மண்டை மேலே போட்டுருவோம் நான். அவன் ஏற்கனவே அந்த நாதாரம் மாத்திட்டான். நான் பத்தத்துல இருக்கிறேன். இன்னத்துக்கு கூட
எங்க ஆளு வேணும் எங்க விதத்தரக்க எங்க எஜமா
யாரு? பிதத்தரக்கன். பிதத்தரக்கன் தெரியாத அவனுக்கு?
ஐயோ ஐயோ, எங்க ஏ பண்டவாயா, ஏ பண்டவாயா,
பிதத்தரக்கன் வந்தானே, என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பண்ணா
என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடினான்.
உன்னியா?
ஆமா.
அம்மா நல்லா வெள்ளிக்காய் எங்க கிடையாது ஆளுக்கு.
எனக்கு கோபம் பிறந்து விட்டது.
சரி,
கோபம் பிறந்த அந்த கொடிவருக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாப்பாடு நல்லா சாப்பிட்டான கோயில்ல.
அபச்சார அபச்சார பீடையே அரியாபுரத்தேன்.
யாரு ஒருத்தவனு கட்டுவோம் பாட உனக்கு. எங்க ஆளு எங்க
அவருக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாபத்தை என்ன சாப்பா?
அவருக்கு ஆணாக இருந்தவன் பெண்ணாக போ கடவுள் என்று சாபத்தை கொடுத்தேன்.
ஐயோ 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 ஐயோ
பெண்ணாக மாறிவிட்டார். அவருடைய பெயர் வினோதனி.
ஐயோ ஐயோ. வேற இந்த வேலை ஒரு ஆம்பளை விட்டு விட்டு வைக்க மாட்டானே. வேற இந்த வேலை ஒரு ஆம்பளை விட்டு வைக்க மாட்டானே. அவன் அப்ப பொம்பளை மாட்டானா?
மாறிவிட்டார்.
அடங்க மக்காளா ஓய், எங்க ஆளு எவ்வளவு பெரிய வீர, அவருடைய வீர சூரம் எப்படியா பட்டது. அவன் நிர்ணயிச்சம்மா நின்னு கருணிச்சாலே போதும், அவன் அவன் ஒண்ணுக்கு பேசி பாடுங்க.
வீர சூரமா
அப்படியா பாட்டால போய் அதுவும் பொம்பளை மாத்திக்கிறியா? ஏய் அடங்காத்தா வக்கால ஓய், ஒண்ணு வச்சுன்னு வைய உம்மளை இங்கே ஆகி போடுவ நீ இப்போ.
போப்பாறை இப்போ நீ போப்பாறை.
யாரு? ஏய், எங்க ஆளு இப்ப மாத்த முடியுமா முடியாதா? மாத்த முடியுமா முடியாதா?
கொடியவரே, எப்போது ஒரு நாரத மகமுனிவர் என்று பாராமல் ஏலம் அலட்சியம் செய்கிறாயோ உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன்.
ஏ யாரா? என்ன உம்மால எங்க ஐயா எங்கடா?
உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன்.
எங்க ஐயா எங்கடா? எங்க ஐயா எங்கடா? எங்க ஐயா எங்கடா? உம்மால இந்த பார்த்தா சீமாட்டம் சீமாட்டம் கொண்டா.
ஆணாக இருந்தவன் நீ பெண்ணாங்கட்டனாக போக வேண்டும்.
ஆ.
கொடுத்த சாபம் போ. சாமின்றியா இல்ல சாணின்றியா நீ?
நான் பண்ண தப்பு தான் சார். இந்த மாதிரி மாத்திட்டே அந்த கொஞ்ச நேரத்துல
ஏய், மாத்து உங்க ஆத்தா உங்க அம்மா கேட்க தகுமா?
பேசி தப்பு தான். அது இந்த மாதிரி நான் மாத்திடுவோம் அலங்கோலமா.
பேசுனா வாய்
நேற்று விடு வாயில போய்
யோக தண்டி யோக தண்டி
அது என் வாயில ஏமாந்த விட்டு விடுறா.
மூதேவி பயலே.
டேய், சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாமி.
காலம் முழுவதும் இப்படியே கண்ணீராகவே இருக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
ஐயோ ஐயோ சாமி சாமி சாமி. நான் நல்லா இருந்தேன்னா போய் போய் பேர் மாலை ஈஸி வந்தான் அந்த ஆளு. ஆணியில் இல்லாத பெண்ணில் இல்லாத அரவாணியா போனது. ஆமா, எங்க ஐயா இருக்கிற தெரியல. சாமியா சாமி, யாருமா நீ?
என்ன கேட்டு?
யார் நீ?
யாரை பத்தி என்ன? ஏய், அடிக்கிற அப்படியே தெரியல தெரியல.
என்ன ஊர் மேல விட்டுக்கிறேன்னா என்ன? இப்ப நீ யாரு நீ?
நானு உனக்கு உன் எஜமானா நானு?
யா என் தெரியல. மொத்த பொட்டு நச்சுடுவேன் நான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
எஜமா கஜமா நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
என்னடா என்னடா என்ன அடிக்க வர?
எங்க ஐயா எப்படி இருப்பாரு பாரு. நான் என்ன சொல்றேன்னா, புடவை கூட கடன் வாங்கலாம், ஜாக்கெட்டு கடன் வாங்கலாம், பாவாடை கடன் வாங்கலாம், இதெல்லாம் வாங்க முடியாது. கடன் கோயிலான்னு சொல்லக்கூடாது என்கிட்ட.
ஏய், சத்தியமா சொல்றேன்டா, நான் தானே உன் எஜமா. என்ன நம்புடா.
நம்ப முடியாது,
ஐயோ, நான் எப்படிதான் சொல்லி புரிய வைக்க போறது தெரியல.
நம்ப முடியாது.
டேய், உண்மையை நான் தானே எஜமா.
என்ன நட.
அறிவு கடவுளுக்கு.
நீ எப்படி மாறுற இந்த மாதிரியா?
டேய், என்னடா செய்வது?
என்ன
எப்படி கேட்கறியே?
எப்படியா
டேய், நாரதனா அடித்த பாவம் தான் எனக்கு. அவரே சாபம் கொடுத்து விட்டாரா எனக்கு.
அந்த நாகா வச்சேனியா?
என்னடா ஆகாது?
ஐயா என்ன?
அட பாவி. ஆமா, இது என்ன அலங்கோலம் இது? நீ நல்லா தானடா இருந்த, நீ எப்படி மாறின நீ?
ஐயோ, உன்ன பொண்ணா மாத்திட்டாங்க.
ஐயா,
நீனா வந்து பொண்ணா மாத்திட்ட.
என்ன கூத்தாண்டு கோயிலுக்கு போறியா இல்லையா?
என்ன அந்த மாதிரி தான் ஆகி விட்டாங்க நாதாரு. நான் போய் போயிருப்பேன், மேலே பிடிச்சி வச்சு வச்சா மண்டை மேலே அடி வச்சா மாத்திட்டாமா அந்த மாதிரி.
நீ என்னடா செய்த அவரு?
நான் என்ன பண்ண, மண்டை மேலே பலர் பலர் வச்சேன்.
பாவி, அப்படிப்பட்ட சாமி அடிக்கலாமாடா? அது எவ்வளவு மாபெரும் தவறு.
உன்ன பொண்ணா மாத்தினா என்ன ஆணில் இல்லாத பெண்ணில் இல்லாத அரவாணியா போகணும் கூத்துட்டாமா சாப்பிட்டு.
ரெண்டாம் ஐயோ, டேய்,
நான் ரெண்டாங்க நான் மாறிட்டேன்.
என்ன அலங்கோலம் இது?
மண்டை மேலே போட்டுருவோம் நான். அவன் ஏற்கனவே அந்த நாதாரம் மாத்திட்டான். நான் பத்தத்துல இருக்கிறேன். இன்னத்துக்கு கூட ரொம்ப கம்முன்னு இருந்துரு, டென்ஷன் பண்ணாதீங்க. என்னம்மா என்ன என்ன?
வா வா. ஆமா, எத்தினி பொட்டு
ஏய், மொத்த உத்தமிக்கு ஒரு பொட்டு, அம்மா பத்தினி பல பொட்டு.
ஒரு பொம்பளை.
நான்
அப்படியா? என்ன நைட்டி தெரியலையே.
இது தெரியாதா? இதுதான் 90.
நைட் இல்ல இது.
என்ன அத நைட்டுமா?
அது நைட் டிராவல்ஸ் மால் சென்னைக்கு போகுது.
ஆமா. சென்னைக்கு போல பொலிவுக்கு போகுது. சென்னை சென்னைமா.
ஆமா, யாருடைய ஆடை இது?
என்ன இது வந்து வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான் அவங்க நாட்டில்.
அவன் நாட்டுல.
வயசானா உடம்பு சரியில்லாத கிடப்பாங்க.
அடடி,
அந்நேரத்துக்கு என்ன பண்ணா ஏந்து நடக்க முடியாது.
ஆமா.
அதனால வந்து புடவெல்லாம் கட்டி விட முடியாது, பாவெல்லாம் கட்டி விட முடியாதுன்னு சொல்லிட்டு இது நைட்டில் போட்டுக்கின்னு படுக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான்.
ஓஹோ, அவன் கண்டுபிடிச்சான், நீ ஏன் போடுற?
ஆனால் தமிழ்நாட்டில் என் ஜக்கால்ஜி மாட்டிக்கிட்டு திரியுதுங்க போரு. ஐயோ, பகல்லையும் ராவுலையும் அது நைட்ல போடுறதா அதுக்கு பேரு நைட்டுன்னு வந்துச்சு.
டேய் டேய், பகல கூட போட்டு சுத்திறாங்களா?
அது கூட பரவாயில்ல. அந்த பெடிக்கால மாடு ஓட்டுனே போவான், இது சும்மா இருக்காது.
ஆமா. ம்
அந்த இடத்துல தாண்டி செஞ்சுட்டு கோலம் போட்டு இருக்கான். அவன் மாட்டை விட்டுட்டு போன்னு பார்த்தான் போய் போட்டோம். அது மாதிரி இருக்குதுமா நாட்டுல தெரியுமா?
ம் ம்
நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் நானு.
அழகா இருக்கிற. ஐயோ ஐயோ ஐயோ.
கட்டிங்கா துட்டு தரலாம்.
ஆமா, என்ன இது ஸ்டைலா இருக்குது?
என்ன நீ என்ன வச்சுக்கிற?
ஆமா, என்ன போகுது? என்ன குடி பாவி, என்னடி போகுது?
இதுதான் தென்னம்பூ.
தென்னை தென்னை பூவா?
ஆனா நெருப்பு கண்டா அதுக்கு ஆகாது தெரியுமா?
என்ன சொல்ற?
அதுக்கு இதுக்கு ரொம்ப தூரம் பட்டுட்டு பச்சுக்கும். ஆனா இன்னொரு விஷயமா, அது வந்து வாடவும் வாடாது, வதங்கவும் வதங்காது.
அடடடடடடே, என்ன விஷயம்? ம்
இந்த மல்லிப்பூனா ஒரு நாள் கட்டி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வர வாடவும் வாடாது, ரொம்ப நேரம் வதங்கி போடும்.
ஆமா.
ஆனா இது வாடவே வாடாது.
டேய், அட பாருங்களே, யாரு அது? யாரு?
சத்தியமா நோ பண்ண போறீங்க 10 நேரம் யாருன்னா கொளுத்திக்கிட்டு போட்டீங்கன்னு டென்ஷன் ஆடும் நான்.
ஏய்
ஏய் சீதரா கம்முன்னு உட்காந்துரு, வெத்தி போயிட்டு வச்சுக்கிறேன், நீ சா வச்சிரு உங்க மேல பாலாந்தில் போக மாட்டேன்.
அடிப்பா, ஏன் பாதுகாப்பு செய்யற?
அப்புறம் என்னம்மா வெட்டி வச்சு கிச்சு கிச்சு போடுறான்.
ஏன் இந்த மாதிரி செய்யற?
நானே எவ்வளோ அழகா வச்சுக்கிறேன், அதுக்கு நான் இங்கே தான் வச்சுக்கிறேன்.
அழகா இருக்குது.
அது பூ வாராதுமா, சொட்டு நீர் பாசனம் கொடுக்குற அதுக்கு நான் டெய்லியும் தெரியாது உனக்கு.
ஏய் எங்க? ஆ என்ன சொல்ற? தெரியலையே.
உப்பு தண்ணி, உப்பு தண்ணி.
ஆ
அப்பதான் இது மலரும். பாரு மூஞ்சி பாரு,
நாத்தன். ஏய் பாவிங்களே, என்னடி இது?
கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம் பார்த்துன்னு நெரிச்சட்டா தான் மேலே கோத்துடுற.
தீ பதமா வந்து விழுது. இத பாரு,
வா வா.
முதல்ல அந்த வேலை செய்.
என்னம்மா என்ன சந்தோஷமா போகணுமா?
இத பாரு, நாம் இருவரும் சந்தோஷமா போனோம். ஆமா.
எங்க ஊர் மேலே போகலாமா? இல்லை ஏரியா போகலாம், சௌகரியமா இருக்கும். என்ன
அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி விடு.
நந்தவனத்தை பார்த்து அழகா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
ஆமா போனோம்.
நதியோரம் நதியோரம் மாலை ஒன்று நேரம் கொண்டு
நதியோரம்.
மேகம் பெய்யுது மூடுவதென்ன, மழையை மூடுவதென்ன, குயில்தானோ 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 குயில்தானோ.
பெண் வேண்டுமா நான் வேண்டுமா?
சொல்லு நதியோரம்.
ஏய், லைட்டு போடுறாங்க, உமால கண்ணு கூசுது. தெரு வீட்டு பையா லைட்டு போடுறா, கண்ணு கூசுது.
எங்கே இந்த மகனே?
நதியோரம்.